ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான அருமையான ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, அப்படி இல்லை பசங்க வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தாராளமாக இதை செஞ்சு கொண்டு போகலாம். 6 மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. ஸோ நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ வாங்க இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல நல்லா பழுத்த தக்காளியாக 1 கிலோ அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். தக்காளி எதுவும் அடிபட்டிருக்காமல் பார்த்துக்கோங்க. அடிபட்டுருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். ஸோ நல்லா வந்து அடிப்படாத நல்லா ரெட் கலரில் இருக்க பழமாக எடுத்துகிட்டு கழுவி இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. தண்ணி வந்து எக்காரணத்தை கொண்டு இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஸோ அதனால் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தக்காளியோட காம்பு பகுதியை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லா தக்காளியிலையும் நம்ம வந்து காம்பு பகுதியை எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப பெரிய சைஸாக போடாதீங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணோம் அப்படின்னா வதங்காது. ஸோ அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் இந்த அளவுக்கு கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வேகமாக வதங்கிடும். ஸோ இப்போ நம்ம எல்லா தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ண தக்காளி எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு பேனில் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதில் எக்காரணத்தை கொண்டும் தண்ணி மட்டும் பற்றக்கூடாது. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி நம்மளுக்கு படாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் 6 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். ஸோ இப்போ அதை வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா தக்காளி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இப்படியே ஓப்பன்லேயே தான் வச்சு வேக விடணும். எக்காரணத்தை கொண்டும் பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த வேர்வை தண்ணியெல்லாம் உள்ளே விழும். ஸோ அது வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். அதனால ஓப்பன்லேயே வச்சு தக்காளி இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு புளியை வந்து நம்ம எடுத்து அதில் நரம்பு அந்த இதெல்லாம் இல்லாமல் எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் வந்து தக்காளி கூடயே நம்ம வந்து சேர்த்து விட்டுறலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். நம்ம வந்து புளி வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கணும்னு இல்லை, தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கிண்டி ஓப்பன்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ புளியும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு இப்படியே சேர்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா இப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்ப கரைஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா.
மறுபடியும் அதே பேனில் 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 20லேருந்து 30 பல் பூண்டு அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் 3 காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா காரத்துக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி புளி பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மிளகாயும் அது போக நம்மளுக்கு எண்ணெயும் அதிகமாக இருக்கும். பட் நம்ம மிக்ஸ் பண்ணி விட மிக்ஸ் பண்ணி விட நம்மளுக்கு வந்து எல்லாமே கலந்து எண்ணெய் எல்லாமே உள்ளே வந்து இழுத்துக்கிறோம். அதாவது தக்காளியும் புளியும் வந்து குடிச்சிடும். அதே மாதிரி இனிமேல் வந்து ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து டப்பு டப்புன்னு தெரித்து நம்ம மேலே கைகளில் வந்து பட்டுரும். ஸோ அதனால் லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்க. நல்லா அதாவது ஒரு 15 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வதங்க விட்டோம் அப்படின்னா பிடிச்ச எண்ணெய் எல்லாத்தையுமே வெளியே கக்கிடும். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அது எல்லாமே வந்து நம்மளுக்கு மேலே மிதந்து வந்துடும். தக்காளியோட விலை மலிவாக இருக்கும் போது இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவசரத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், அது போக தயிர் சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கடுகும் வெந்தயமும் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இதுக்கப்புறமா நம்ம ஊறுகாயை ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வச்சுருந்துட்டு நம்ம வந்து ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கறனால நம்மளுக்கு வந்து ஊறுகாய் கண்டிப்பாக கெட்டே போகாது. இந்த ஊறுகாயோட ஹீட்லேயே அந்த எண்ணெயோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து எண்ணெயோட வாசனை வரும் அப்படின்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ இதை கலந்து விட கலந்து விட நம்மளுக்கு அதோட இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே வந்து ஊறுகாயோட ஹீட்டுக்கே வந்து போயிடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மணக்க மணக்க தக தகன்னு தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதே மாதிரி சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.